அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ் தாலா நம்மோட பாவங்களை எல்லாத்தையுமே மன்னிச்சு நமது துவாக்களை அல்லாஹ் தாலா பாசத்தோடு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்துவமான குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருமே சோதனையில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்காதது தான். இன்னும் நிறைய பேர் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடனால் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னோட கடன் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. யார் அல்லாஹ்விடத்தில் நெருங்கி அவங்களோட பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்குறாங்களோ அல்லாஹ் நிச்சயமாக அவங்கள சோதிக்கவே மாட்டான். யாரெல்லாம் கடன் அதிகமாக வச்சுருக்கிறீங்களோ அதிக அளவில் இஸ்திக்பார் செய்யுங்க. அதுதான் உங்களோட கடன் தீர்றதுக்கு ஒரு மிகச்சரியான வழி. இதில் என்ன நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் இஸ்திக்பார் செஞ்சு பாருங்க. லட்சக்கணக்கான கோடி ரூபாய் கடனையுமே அல்லாஹ் உங்களுக்கு தீர்த்து விட்டுருவான். ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் உதவி செய்வான். இன்னும் நிறைய பேருடைய கவலைகள் என்ன அப்படின்னா, துவாக்கள் கபூல் ஆகிறது கிடையாது அப்படிங்கிறது தான். பல வருஷமாக கேட்குறேன், ஒரே துவாவை கேட்குறேன், நான் விரும்புகிற வாழ்க்கையை கேட்குறேன், விரும்புகிற கணவனை கேட்குறேன், விரும்புகிற மனைவியை கேட்குறேன், இன்னும் இருக்கக்கூடிய குடும்பத்தில் நிம்மதியை கேட்குறேன், நல்ல தொழிலை கேட்குறேன், எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் புலம்பக்கூடியவங்க இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே ஒரு தீர்வு இஸ்திக்ஃபாரில் இருக்குது. ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரே வார்த்தையில் தீர்வு சொல்லணும் அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு குட்டி திக்ரில் ஒரு இஸ்திக்ஃபாரும் இருக்குது. அல்லாஹ் மறுக்காம நமது துஆவுக்கு பதிலளிக்கக்கூடிய அற்புதமான அல்லாஹினுடைய ஒரு பெயரும் இருக்குது. இப்போ அந்த திக்ர் என்ன, அதை எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த திக்ரை சாதாரணமாக நினைக்காதீங்க. இது ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த திக்கரை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு இரவுலையும் நீங்கள் சொல்லுங்கள். சும்மா விளையாட்டாக நீங்கள் சொல்லிட்டே வாங்க. அல்லாஹ் எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் லேசாக்கிடுவான். எவ்வளவு துன்பத்தில் வாழவே முடியலைங்கிற துன்பத்தில் இருந்தாலும் அதிலிருந்து உங்களை மீட்டு கொண்டு வந்துடுவோம். அதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். அந்த திக்கர் என்ன அப்படின்னா, வல்லாஹு கஃபூரு ரஹீம். அல்லாஹு தான் மன்னிக்கக்கூடியவன், கிருபையாளன். இது ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இதில் அல்லாஹ்வினுடைய மூன்று திருநாமங்கள் இருக்குது. முதல்ல அல்லாஹுங்கிற திருநாமம் இருக்குது, அடுத்தது மன்னிக்கக்கூடியவன்கிற கஃபூர் அப்படிங்கிற திருநாமம் இருக்குது, அடுத்தது இரக்கமானவன் ரஹீம் அப்படிங்கிற துவா கபூலாகக்கூடிய இஸ்முல் ஆலம் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த பெயருக்கு இந்த வசனத்துக்கு அவ்வளோ ஏன் சிறப்பு அப்படின்னா, முதல்ல இந்த திக்ரில் அல்லாஹ்வை அழைக்கிறோம், மன்னிப்பு கேட்குறோம். இன்னும் எதை கொண்டு அல்லாஹ் கேட்டால் தருவானோ அதை கொண்டு நம்ம அந்த திருநாமத்தை கொண்டு, ரஹீம் அப்படிங்கிற திருநாமத்தை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? இந்த திக்ரை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு ஓதிட்டு வாங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களோட கண்ணீரை அல்லாஹ் துடைச்சி விட்டுருவான். நீங்கள் எவ்வளோ துன்பத்தில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு நிறைய மக்கள் பலவிதமான துன்பத்தில் இருக்காங்க. நிறைய தேவைகளை கேட்கறதுக்கு பதிலாக தங்களோட துன்பங்கள் தீர்ந்தா போதும் அப்படிங்கிற நிலையில தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு, அப்படிப்பட்ட உம்மத்துக்களுக்கு இந்த ஒரு குர்ஆனுடைய குட்டி வசனம் போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த திக்ரை நீங்கள் இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட 70 முறை தஸ்பீஹ் செய்யுங்க. அல்லாஹ் தாலா ரொம்ப பாசத்தோட உங்களோட ஒட்டுமொத்த தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த திக்ரை நீங்கள் இன்றைக்கு நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு இதனுடைய பலன் நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து எதிர்பார்க்கலாம். அந்த அளவு உங்களுக்கு சிறப்பான ஒரு திக்ரு தான் இந்த திக்ரு. இன்னும் அல்லாஹ் தாலா உங்களோட ஒவ்வொரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களையுமே மன்னிச்சிருவான். ஏன்னா ஒவ்வொரு நாளும் இரவுல இஸ்திக்ஃபார் செய்கிறது அப்படிங்கிறது நாள் முழுக்க செய்யக்கூடிய அத்தனை பாவங்களுக்கும் அது ஒரு பரிகாரம். இதை மட்டும் சொல்லுங்க, உங்களோட எந்த தேவையும் அல்லாஹ் நிறுத்தி வைக்கவே மாட்டான். இன்னும் இஸ்திக்ஃபாரை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்காக யார் துவா செய்வாங்க? மலக்குமார்கள் துவா செய்வாங்க. மலக்குமார்களுடைய துவாவை அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த இஸ்திக்ஃபார் கொண்ட துவா கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்ட இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை 70 முறை தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் திக்ரு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு விடிந்த உடனேயே உங்களுடைய 70 தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கியிருப்பான். அதற்கு மேலேயுமே கபூலாக்குவான். ஏன்னா அல்லாஹ் கருணையாளனாக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை இன்றிலிருந்து ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.